அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் கவிதா ஓம்குமார், ALP astrologer. இன்னைக்கான ஜாதக ஆய்வு. ஜாதகர் ஆண் ஜாதகர், அவருடைய கேள்வி வந்து தொழில் மாற்றத்தால் லாபம் உண்டா, இதான் அவருடைய கேள்வியா இருந்தது. இப்போ வந்து ஜாதகருடைய ஏஎல்பி மகர லக்னம், மகரத்திற்கான அதிபதி சனி பகவான் லக்னத்திலே இருக்காங்க, நல்ல அமைப்புல இருக்காங்க. இப்ப திருவோணம் 1ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. இப்ப இதற்கான அதிபதி சந்திர பகவான் 3ஆம் பாவத்துல இருக்காங்க. ஸோ அப்ப ஜாதகர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அது காட்டுது. ஸோ நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்தா நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இப்ப ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா தொழில் சார்ந்த கேள்வி. தொழில்னா 10ஆம் பாவம். இப்ப ஏஎல்பிக்கு 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த துலாம் லக்னம் வரும். இதற்கான அதிபதி சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? இங்க பாருங்க, அழகா அந்த லக்னத்திலேயே இருக்காங்க. அப்ப ஜாதகருக்கு எண்ணமெல்லாம் தொழில்ல இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. சரி, இப்ப ஜாதகருடைய அந்த சுக்கிர பகவான் லக்னத்திலே இருக்கிறதுனால தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா ஜாதகருக்கு வருது. அந்த தொழில மாற்றம் வேணுங்கிற எண்ணம் இங்க பாருங்க, அந்த 3ஆம் பாவம், அந்த திருவோணம் 1ஆம் பாவம், 1ஆம் பாதம். ஸோ அப்ப அந்த சந்திரன் அங்க இருக்கிறதுனால அந்த தொழில் மாற்றம் பண்ணணும், சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற தாட்ஸ்லாம் அவருக்கு வருது. ஸோ அப்ப இவருக்கு வந்து அந்த விஷயம் வந்து சாதகமா இருக்குமா அப்படிங்கிற அமைப்பை பார்க்குறோம். இப்ப இந்த 3ஆம் பாவத்திற்கு, இந்த 3ஆம் பாவம்ங்கிறது மீனம். இதற்கான அதிபதி குரு பகவான் எங்க இருக்காரு? இங்க மிதுனத்துல இருக்காரு. சரிங்களா? சரி, அப்ப அது வந்து 3க்கு 4. அப்ப கம்ஃபர்டபுளா ஜாதகர் வந்து இருக்கணும், அந்த மாற்றம் வந்து சுகமான மாற்றமா இருக்கணுங்கிறத விரும்புறாரு அப்படிங்கிறது தெரியுது. சரிங்களா? ஒரு கம்ஃபர்டபுளான மாற்றமா இருக்க போகுது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. சரி, அது ஓரளவு சாதகமான நிலையில இருக்கு. சரி, அடுத்தபடியாக இப்ப இந்த மாற்றத்தினால லாபம் உண்டா அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி. இப்ப லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு நம்ம 11ஆம் பாவம் பார்க்கணும். இந்த 11ஆம் பாவம், இதற்கான அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இவர் எங்க இருக்காரு? லக்னத்திலே இருக்காரு. சரிங்களா? இந்த 4க்கும் 11க்கும் அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்திலே இருக்கிற இந்த அமைப்பு, அதனால லாபங்கள் ஜாதகருக்கு வரக்கூடும் அப்படிங்கிறத காட்டுது. அப்ப மாற்றம் பண்ணலாமான்னா மாற்றங்கள் பண்ணிக்கிறலாம். ஆனா அது வந்து லாபகரமா இருக்குமான்ற அமைப்பு பார்க்குறப்ப லாபகரமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜாதகருக்கு தொழில் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கிறதுக்கான காரணம் 10ஆம் பாவ அதிபதி வந்து லக்னத்திலே தொடர்புல இருக்கிறது. இது எல்லாமே அவ்வளோ அழகா தெள்ள தெளிவா பொருந்தி வருது பாருங்க. அதுதான் அந்த ஏஎல்பி முறையுடைய சிறப்பு. இந்த முறையை எனக்கு சொல்லிக் கொடுத்த எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன் அனைவருக்கும். ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜோதிடம் பார்க்கப்படும். அதே போல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கும். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.